கோடை காலத்தில் ஏற்படுகின்ற சரும நோய்கள் மட்டுமல்ல, குளிர்காலம் மழைக்காலத்தில் தோல் வறட்சியால் ஏற்படுகின்ற சரும நோயை எப்படி தடுக்கலாம்? வாரத்தில் ஒரு முறையாவது இரவு தூங்கும் போது விந்து வெளிப்பட்டு விடுகிறது, இதனாலேயே உடல் சோர்வும் மனச்சோர்வும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நோய்கள் முதல் கொண்டு சீரான நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை கொண்டு உடலில் ஏற்படுகின்ற தொற்றுக்களை குறைந்தது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இல்லாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வாங்க இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
டாக்டர் Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji யுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு தோல் நோய்கள் அப்படிங்கிறது இந்த கோடை காலத்தில் தடுக்க முடியாத சிரமங்களாக இருக்கிறத பார்க்கணும். வேர்வையால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், வேர்வையுடைய துர்நாற்றத்தால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், வேர்வை ஏற்படும் போது முகத்தில் ஏற்படுகின்ற முகப்பருக்களும் உடலில் ஏற்படுகின்ற வேர்க்குருக்களும் மிகப்பெரிய அளவில் நம்முடைய தன்னம்பிக்கையையே பாதிக்கிறத பார்க்கணும். உடலில் ஏற்படுகின்ற தோல் நோய்கள், குறிப்பாக வேர்வை, வேர்வையால் ஏற்படுகின்ற தொற்றுக்கள், இந்த தொற்றுக்களில் ஏற்படுகின்ற அரிப்புகள், அரிக்கும்போது சாதாரணமான அரிப்பாக இல்லாமல் மிக கடுமையான ஒரு அரிப்பாக அது மாறும்போது அதில் ஏற்படுகின்ற காயங்கள், அந்த காயங்களால் ஏற்படுகின்ற தொற்றுக்கள் அப்படிங்கிறது நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை நம்ம பார்க்கிறோம். இந்த சிரமத்தை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது என்னதான் உடலில் இருக்கக்கூடிய தோல் நோய்களையும் வேர்க்குருகளையும் மற்றதையும் கட்டுப்படுத்துவதற்கான வரைமுறை சிகிச்சைகள்ல இருந்தாலும் கூட இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு அது எட்டா கனியாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்ப தோல்ல ஏற்படுகின்ற நோய்களை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, இரத்தத்தில், உடலுடைய உறுப்புகள்ல, தோலில் இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றுவதற்கான முயற்சிகளை செய்யணும். டீடாக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த டீடாக்ஸ் முறையாக நடந்தால் மட்டும்தான் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறி நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமே தவிர வெறும் மருந்துகள் மாத்திரைகள் மட்டும் நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தாது. ஒரு கடுமையான வலி வரும்போது ஒரு வலி மாத்திரை நிச்சயமாக வலியை குறைக்க உதவி செய்யும். ஆனால் உடலில் இருக்கக்கூடிய வாதத்தை குறைத்தால் மட்டும்தான் வாதத்துடைய சீற்றத்தையோ வாதத்துடைய இயக்கத்தை தடை செய்கின்ற வகையில் இருக்கக்கூடிய ஸ்ரோதோரோதம்னு சொல்லக்கூடிய அமைப்புகளையோ அடைப்புகளையோ மாற்ற உதவி செய்யால் மட்டும்தான் நமக்கு வலிகள் குறையும் இல்லையா? அந்த போலதான் தோல் நோய்களும். உடம்பில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்தால் மட்டும்தான் பித்தத்துடைய சீற்றம், பித்தத்துடைய சூடு தன்மை, பித்தத்துடைய தேவையற்று இருக்கக்கூடிய எண்ணெய் தன்மையை குறைத்தால் மட்டும்தான் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை முழுமையாக வெளியேற்றினால் மட்டும்தான் நம்ம உடம்புல ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியுமே தவிர வெறும் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது பிரயோஜனப்படாது. அதனால தான் இன்றைக்கு நவீன மருத்துவம் தோல் நோய்களை அணுகும் போதும், இயற்கை மருத்துவம் தோல் நோய்களை அணுகும் போதும், நவீன மருத்துவம் அணுகுகின்ற தோல் நோய்களில் வெறும் தோலுடைய பூச்சுக்களும் அரிப்புகளை குறைக்கக்கூடிய விஷயங்களும், அதே நேரத்தில் இயற்கை மருத்துவத்தில் பித்தத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகளையும், பித்தம் உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய காரணிகளை மாற்றுவதற்கான முழுமையான வழிமுறைகளையும் நாம் செய்யும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்கலாம். பட் இதை எப்படி சுலபமாக நம்ம சாத்தியமாக்குறது அப்படின்னு வரும்னா, அதுக்கு தான் இந்த ஆல மரப்பட்டை பால் கஷாயம் ஒரு சிறந்த மருந்து. கிராமங்கள்லாம் ஆலமரம் இல்லாத கிராமமே இருக்க முடியாது. ஒரு காலத்தில் சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய அந்த நேஷ்னல் ஹைவேல பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு ஆலமரமாவது நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கு அவை அனைத்துமே அழிக்கப்பட்டு விட்டதை பார்க்குறோம். ஆனால் ஆலமரப்பட்டை பொதுவாக நமக்கு கிராமங்களில் இன்றும் கிடைக்கக்கூடிய அருமருந்தாகத்தான் இருக்கிறத பார்க்குறோம். இந்த ஆலமரப்பட்டையுடைய சூரணத்தை ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்து நூறு மில்லி பால், இருநூறு மில்லி தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து அதை நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுக்க ஆரம்பிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய பித்தமும் இரத்த சுத்தி சார்ந்த காரணிகளும் உடலை விட்டு படிப்படியாக வெளியேறி விடுவதை நாம் பார்க்க முடியும். நிறைய பேருக்கு முகத்திலலாம் கருமை நிறமான மாற்றங்களும் மூக்குக்கு இரண்டு பக்கம் கருமை நிறமான படை போன்ற அமைப்புகளும் இருக்கிறத பார்க்க முடியும். மற்றவர்கள் நம்மை பார்க்கும்போது முதலில் முகத்தை பார்க்கும்போது என்ன முகத்துல இந்த மாதிரி மாறி இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது நம் மனது பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம் இல்லையா? முகத்தில் ஏற்படுகின்ற இந்த பட்டர்ஃப்ளை மார்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கும், அதே போல முகத்தில் ஏற்படுகின்ற நெத்தி பகுதிகளில் ஏற்படுகின்ற கருமை நிறமான மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல்ல பதவி உடலுடைய மொத்த பகுதியுமே கருமையாக மாறிவிடுவதை நம்ம பார்க்கிறோம்ல. இது சார்ந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னா இந்த ஆலமரப்பட்டை பால் கஷாயம் தான். நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களில் நிறைய பெண்களை நீங்கள் பார்க்கலாம். முக அம அழகு, முகத்தில் கரும்புள்ளிகள் பெரியதாக இருப்பது. அதே போல் பதிமூன்று வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே முகப்பரு சார்ந்த சிரமங்களும் முகத்தில் இருக்கக்கூடிய தழும்புகளும் சிரமப்படுத்தி கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மேக நோய் அப்படின்னு சொல்லுவோம். உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலுடைய செரிமான மண்டலத்தால் உடலுடைய இயக்கத்திற்காக உருவாக்கப்படுகின்ற சத்துக்கள் உடலை விட்டு கழிவாக வெளியேறுகின்ற ஒரு நிலைக்குத்தான் மேக நோயின் பேர். சர்க்கரை நோயை நம்ம மேக நோயின்னு சொல்லுவோம்.
புரதம் உடலிலிருந்து வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வை நாம் மேக நோயின்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு உயிரணுக்கள் விந்து உடலிலிருந்து வெளியேறிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நிலையை மேக நோயின்னு சொல்லுவோம். பெண்களுக்கு அவர்களுடைய உடலுக்கு தேவையான உயிர்ச்சத்து வெள்ளைப்படுதல் போல நீர்த்து உடலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுக்கும் நம்ம மேக நோயின்னு தான் சொல்லுவோம். இப்போ மேக நோய் அப்படிங்கிறது ஒரு நோய் கிடையாது. மேக நோய்ங்கிறது உடலுடைய சத்து உடலை விட்டு வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய சத்து கழிவாக வெளியேறி அதனால் உடலில் ஏற்படுகின்ற பலவீனம் சார்ந்த நோய்களுக்குத்தான் மேக நோயின் பேர். இது இயற்கையாக நடக்கலாம், உறுப்புகளுடைய செயல் குறைபாடால் நடக்கலாம், பரம்பரை ரீதியாகவே மேக நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்வியல் முறைகள், உணவு முறைகள் மேக நோயை கொண்டு வரலாம். இது எல்லாத்துக்கும் மேலே தொற்றுக்கள், நிறைய வகையான வைரஸ் சார்ந்த, பாக்டீரியா சார்ந்த தொற்றுக்கள் நம்ம உடம்பை பாதிக்கும் போது நமக்கு ஏற்படுகின்ற நோயாக இந்த மேக நோய் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மேக நோயை கட்டுப்படுத்த வேண்டும். நிறைய ஆண்கள் சொல்லுவாங்க, சார் ஒரு மாசத்துல இரண்டு முறையாவது இரவு தூக்கத்திலேயே விந்து வெளிப்பட்டு விடுகிறது, ஆனா அதன் பிறகு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என் உடம்பில் ஏற்படுகின்ற வலி பொறுக்க முடியாத வலியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் சொல்லுவாங்க, சார் மாதவிலக்கு நேரங்கள் முடிகின்ற நேரங்கள்ல வெள்ளைப்படுதல் சாதாரணமாக இருக்கு, ஆனா சில நேரங்கள்ல மாதம் முழுவதுமே இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் ஏற்படும் போது எனக்கு இடுப்பு பகுதியில் ஏற்படுகின்ற வலி பொறுக்க முடியாத வலியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறத பார்க்கணும். அப்ப இந்த சிரமங்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள்ல முதல் முயற்சி எது? இந்த உடலிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவு நம்முடைய சத்து கழிவாக மாறி வெளியேற்றக்கூடிய அந்த நிகழ்வை நம்ம நிறுத்தணும். நிறைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க, குழந்தைக்கு நல்ல உணவு கொடுக்குறேன், சத்துள்ள உணவாக, புரத உணவாக, உலர்ந்த பழங்கள், விலையுயர்ந்த உலர்ந்த பழங்கள் விலை போனாலும் பரவாயில்லைன்னு வாங்கி கொடுக்குறேன், ஆனால் குழந்தை எடையே போட மாட்டேங்கிறான். இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன முயற்சி செய்தாலும் என்னோட உடம்புல வலி குறையவில்லை, மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலி, தசைகளில் ஏற்படுகின்ற வலி, தசை நார்களில் ஏற்படுகின்ற வலின்னு நிறைய வலிகள் என்னை பாடாய்படுத்துதுன்னு சொல்லுவாங்க. காரணம், உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உடலை விட்டு வெளியேறும்போது தசை நார்கள்லையும் தசைகள்லையும் ஏற்படுகின்ற அழற்சி நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். இதற்கும் காரணம் இந்த மேக நோய் தான். அப்ப இந்த மேக நோயை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது மேக நோயுடைய சிரமத்தை மாற்றி ஒரு ஆரோக்கிய பாதைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்தாக இந்த ஆல மரப்பட்டை பால் கஷாயத்தை நம்ம சொல்லலாம். பொதுவாக நம்ம எல்லாருமே காலையில் வீட்டில் ஒரு காஃபியோ டீயோ பாலில் தண்ணீர் போட்டு கொதிக்க வைத்து டீயாக இருந்தால் நேரடியாக அதில் இலையை போட்டு, காஃபியாக இருந்தால் ஒரு டிகாக்ஷன் போட்டு அதன் பிறகு அதில் பால் சேர்த்து அப்படின்னு சொல்லி காஃபி டீ குடிக்காத மனிதர்களே இன்றைக்கு நம்ம பூ உலகத்தில் பெரும்பாலும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் ஒரு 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 மூன்று மாத காலம், இரண்டு மண்டல காலம் இந்த ஆலமரப்பட்டை பால் கஷாயம்னு சொல்லக்கூடிய வழக்கமாக எடுக்கக்கூடிய பால் நூறு மில்லி, அதற்கு இரண்டு மடங்கு தண்ணீர் இருநூறு மில்லி, அதில் இந்த ஆலமரப்பட்டை சூரணத்தை ஒரு தேக்கரண்டி போட்டு நன்றாக கொதிக்க வைத்து பால் கஷாயமாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த உடல் கழிவால் ஏற்படுகின்ற இந்த மேக நோய்கள், உடலுடைய சத்து கழிவாக மாறி உடலை விட்டு வெளியேறிக்கொண்டே இருந்து அதனாலேயே உடல் சோர்வு, மனச்சோர்வு, தூக்கமின்மை, காலை எழுந்து கொள்ளும் போது ஏற்படுகின்ற உடல் வலி, ஒரு ஐந்து நிமிடம் கூட என்னால் படிக்கட்டுகள் ஏறி வேகமாக வேலை செய்ய முடியாத அளவுக்கு என்னுடைய சிரமங்கள் அதிகமாயிட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை அனைத்தையுமே மாற்றக்கூடிய மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றுதான் இந்த ஆலமரப்பட்டை பால் கஷாயம்னு சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி மிக அளவில் குறைந்து போயிருக்கிறது இல்லையா? யாராவது ஒருத்தர் பக்கத்துல இல்லை, கொஞ்சம் தூரத்துல தும்முனா கூட அடுத்த நாள் நமக்கு அந்த தும்மல் நோய் வருவதை பார்க்கிறோம். சமீபத்துல ஒரு நுரையீரல் தொற்றாக ஏற்பட்ட வறட்டு இருமல் மிகப்பெரிய அளவில் பரவி இருக்கிறதையும் பார்க்கிறோம். அப்ப இந்த தும்மல் நோய், வறட்டு இருமல் நோய், ஈரல் நோய், இது சார்ந்த சிரமங்களை நம்ம மாற்ற வேண்டும்னு வரும்போது உடலுக்கு மிகப்பெரிய அளவில் பலம் கொடுக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்திக்காக பலம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக கூட இந்த ஆலமரப்பட்டை பால் கஷாயத்தை நாம் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நாமும் சாப்பிடலாம். யாரெல்லாம் கோவிட் பெருந்தொற்று நோயிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு நோய்களால், ஒவ்வாமை நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ உங்க எல்லாருக்குமே இந்த ஆலமரப்பட்டை பால் கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த ஆலமரப்பட்டை பால் கஷாயத்தை ஒரு உணவாகவோ மருந்தாகவோ தொடர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை மட்டும் நம்மால் வைத்து கொள்ள முடியுமாயின் தோல் நோய்கள் அற்ற, மேக நோயின்னு சொல்லக்கூடிய உடல் சத்து கழிவாக வெளியேறுகின்ற நோயற்ற, விந்து உடலிலிருந்து வெளியேறி வெளியேறி உடல்ல ஆண்களுக்கு ஏற்படுகின்ற உடல் சோர்வும் மனச்சோர்வும், அதே போல வெள்ளைப்படுதல் கூடுதலாக மாறி பெண்களுக்கு ஏற்படுகின்ற உடல் சோர்வும் மனச்சோர்வும் மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு சக்தி நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் Shree Varma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் இரண்டாம் வாரம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும், பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.